வணக்கம். நேயர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் 2025ஆம் ஆண்டு ஆவணி மாத பலன்கள் 2025க்கு இப்போ 12 ராசிக்கும் பார்த்துருவோம். அந்த ராசி பலனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆவணி மாதம், ஆவணி மாதம்னாலே நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். அதாவது திருமணம், வீடு குடி போகிறது, இது போன்ற சுபகாரியங்கள் நடக்கும் சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் மேலும் சிறப்பை சேர்க்கும் வகையில் ஆவணி 1ஆம் தேதி சனீஸ்வர ஜெயந்தி. சனீஸ்வர பகவானால் ஏழரை சனியோ அஷ்டம சனி, கண்டக சனி பாதிப்பு உள்ளவங்க முறையாக சனீஸ்வர பகவானை வழிபட்டு அந்த தோஷங்களிலிருந்தும் தடைகளிலிருந்தும் விடுபட சிறப்பான நேரம். ஆவணி 9ஆம் தேதி செவ்வாய் ஜெயந்தி. செவ்வாய் ஜெயந்திங்கிறது செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாயை முறையாக 9 தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வர செவ்வாய் தோஷத்தால் இருக்கிற பாதிப்புகள் விலகும். அடுத்து 19ஆம் தேதி ஆவணி 19 குரு ஜெயந்தி. குருவினால் பாதிப்பு இருக்கிறவங்க, பாதிப்பு இல்லாதவங்களும் குருவோட அருளாசி பெறுறதுக்கு குரு ஜெயந்தி அன்னைக்கு குருவை முறையாக வழிபட சிறப்பான நற்பலன்கள் பெறலாம். 20ஆம் தேதி ஆவணி 20ஆம் தேதி ஸ்ரீ ஹயக்ரீவ ஜெயந்தி. படிக்கிறவங்களுக்கான முக்கிய கடவுள். அதுலேயும் பப்ளிக் சர்வீஸ் எழுதுகிறவங்க, நீட்டு அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிறவங்கெல்லாம் அந்த ஆவணி 20ஆம் தேதி இவரின் நல்லாசியை பெற ஏலக்காய் மாலையை அணிவித்து வழிபட்டு வர சிறக்கும். அடுத்து ஆவணி 31 சுக்கிர ஜெயந்தி. கலைத்துறையில் இருக்கிறவங்க அவங்களோட இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கும் மேல் மேலும் வளருவதற்கும் சுக்கிரனோட அருளாசி அவசியம். எனவே அவங்க சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு, அதாவது ஆவணி 31ஆம் தேதி சுக்கிரனுக்கு முறையாக வழிபட சிறக்கும்.
இது இல்லாமல் இந்த மாதத்தில் ஆவணி 11 அனைவருக்கும் தெரிஞ்ச விநாயகர் சதுர்த்தி. விநாயகரை வழிபட சிறப்பான நாள். அது நீங்கள் நார்மலாக நம்ம ஹிந்து செய்கிறது தான், அதை செய்யுங்க. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இருக்குது இந்த ஆவணி மாதத்தில். ஆவணி 15ஆம் தேதி ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிற நாள் அது. அந்த ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிறது யார் இருக்கணும், எதுக்கு இருக்கணும்னாக்கா, தரித்திரம், பீடை, பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, ரொம்பவும் ஏழ்மையில் தவிக்கிறது, போராட்டங்களான வாழ்க்கை இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு செய்கிறது சிறப்பை தரும். அந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு முறையாக செஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு அந்த தரித்திரம்லாம் நீங்கி வாழ்வு சிறப்புறும். இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம மேலும் சிறப்புற செய்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. அதை செஞ்சு நீங்கள் வந்து வாழ்வில் சிறப்புற வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம 12 ராசிகளுக்கும் உள்ள ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள பலன்களை பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கான ஆவணி மாத பலன்களை பார்ப்போம். கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை இதெல்லாம் வந்து முன்னேற்றமாக காணப்படும். பொது வெளியில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கூடும் நேரம். பண வசதி சுமாராகத்தான் அமையும். வரவேண்டிய பணம் காலதாமதமாக கைக்கு வந்து அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட நல்ல உறவும் அனுகூலமும் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலருக்கு புதிய நட்பும் உறவுகளும் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. வீடு, மனை, வாகனம் சம்பந்தமாக சிலர் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். வீடு மராமத்து வேலைகள் செய்ய வேண்டியிருக்கும். சிலருக்கு வாகனங்கள் பராமரிப்பு செலவு கூடுதலாகும். பிள்ளைகளை பொறுத்தவரையிலும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா உடல்நிலை கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கடன் பிரச்சனைகள் தலை தூக்கினாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பில்லை. எதிரிகள்லாம் வந்து சமாதானமாகி சுமூக உறவு ஏற்படும் நேரம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கோர்ட்டு கேஸு சண்டை சச்சரவுகள் சந்தித்து கொண்டிருக்கும் சிலருக்கு அதனால் மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. தந்தையாரின் உடல்நிலை பொருட்டு தந்தையாருடன் பயணம் மேற்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சிறப்பாகவும் முன்னேற்றமாகவும் அமையும்.
தொழில் செய்வோர் ஏற்றத்தை காண்பார்கள். பண வரவு இருந்தாலும் பணம் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வீண் செலவுகள் அதிகமாகும், கட்டுப்படுத்த இயலாது. வீண் அலைச்சல்கள், வீண் பிரயாணங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கணவன் மனைவி உறவு சுமாராகத்தான் அமையும். சனிக்கிழமைகளில் சிவன் வழிபாடு சிறப்பை தரும். மொத்தத்தில் சுமாரான மாதம் இது. நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டை இன்பாக்ஸில் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு முழுமையாக தேவை. உங்களுக்கு ஜோதிடம், வாழ்வியல் சம்பந்தமான எந்த சந்தேகத்துக்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க ஜோதிடர் ஐயா தர்ஷினி இளங்கோவன் அவர்களோட காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை போக்கிங்க. நன்றி, வணக்கம்.